வணக்கம். நீர் மேலாண்மை. உயிரினங்கள் வாழ்வதற்கு நீர், நிலம் இந்த ரெண்டு தான் ரொம்ப இன்றியமையாதது. அதில் நீர் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. சங்ககால தமிழர்கள் இயற்கையாகவே வரக்கூடிய மழை நீர், ஆற்று நீர், ஊற்று நீர் இது எல்லாத்தையும் சின்ன மற்றும் பெரிய நீர்நிலைகளில் சேமித்து வச்சாங்க. உரிச்சொல் நிகண்டு அப்படின்னு சொல்லும்போது டிக்ஷனரி இன்னும் சொல்லப்போனால் இந்த நீர்நிலைகளை இளஞ்சி, கயம், கேணி, கோட்டகம் இப்படிலாம் நிறைய வார்த்தைகள் வச்சு சொல்லியிருக்காங்க. ஒரு சொல்லுக்கு நிறைய வார்த்தைகள் இருந்தது அப்படின்னா அதை ரொம்ப அழகாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நீர் மேலாண்மை மிகச்சிறப்பாக இருந்திருக்கணும். புறநானூரில் உடலில் உயிர் தங்குறதுக்கு உணவு ரொம்ப தேவையாக இருக்குது. ஆனால் அந்த உணவு அப்படின்றது நிலமும் நீரும் சேர்ந்த கூட்டுப்பொருள் தான் அப்படின்ற உண்மையை சொல்லியிருக்காங்க. திருக்குறளில் நீரோட முக்கியத்துவத்தை உணர்ந்து தான் திருவள்ளுவர் இரண்டாம் அதிகாரமாக வான் சிறப்பு அப்படின்றதுல நீரோட சிறப்பையும் உயர்வையும் பற்றி 10 குறளில் விளக்குறாரு. ஐந்திணைகளில் நீர்நிலைகள்: குறிஞ்சில அருவி சுனை, முல்லையில் காட்டாறு, மருதத்தில் ஆறு பொய்கை மனைக்கிணறு, நெய்தல்ல மணற்கேணி உவர்கழி, பாலையில் வற்றிய சுனை வற்றிய கிணறு. மழை. மழை தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களினுடைய இன்றியமையாத தேவை. இந்த மழை பெருகும்போது நீர்நிலைகளை சொல்லப்பட்ட சில விஷயங்களை பற்றி பார்ப்போம். அணை. ஒரு நீரோட்டத்துக்கு குறுக்கே கட்டப்படுற அமைப்பை தான் அணை அப்படின்னு சொல்கிறோம். இது நீரை தேக்கிறதுக்கும் நீரோட்டத்தை தடுக்கிறதுக்கும் பயன்படுது. காவிரி ஆற்றில் கரிகால சோழன் கட்டிய கல்லணை தான் உலகத்தில் மிக பழமை வாய்ந்த நீர்ப்பாசன திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தொல்காப்பியத்தில் பொருளதிகாரத்தில் அணை அப்படின்றத பற்றி விரிவாக விளக்கம் கொடுத்துருக்காங்க. குளம். இயற்கையிலேயே தாழ்வான பகுதியில் நீர் தேங்கக்கூடிய இடம்தான் குட்டை. அதை விட அகலமும் ஆழமும் இருக்கக்கூடிய குறைவாக இருக்கக்கூடிய மேம்படுத்தப்பட்ட ஒரு நீர்நிலை தான் குளம் அப்படின்றது சொல்கிறாங்க. ஒரு குளம் அப்படின்னு சொல்லப்பட்டது 12 ஏக்கர் பரப்பளவுக்கு கம்மியாக இருக்கணும், 16 அடிக்கு குறைவாக ஆழமுடையதாக இருக்கணும். ஏரி. மக்களோட முயற்சியே இல்லாமல் இயற்கையாகவே உயர் நிலம் சூழ்ந்து மழைக்காலத்தில் ஆறு, ஓடை இதெல்லாம் அதிகமாக வரும்போது நீரை தேக்கி வைக்கிறதுக்கு பயன்பட்டது தான் ஏரிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏந்தல். ஏரி ஒன்றுக்கு பின்னா ஒன்றா தொடராக இருந்தது அப்படின்னா அதை தொடர் ஏரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மழை நீரை ஏந்துறதுனால இதை ஏந்தல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மதகு. அணை, ஏரி, கம்மா, குளம் இப்படி நிறைய நீர்நிலைகளை தேக்கி வைக்கக்கூடிய நீரை விவசாய நிலத்துக்காண்டி திருப்பி விடுறதுக்காண்டி நிறுவப்பட்ட கதவை தான் மதகு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிணறு. நீர் படுகையில் சேமித்து வைக்கப்பட்டிருக்க நிலத்தடி நீரை வெளியே எடுக்கிறதுக்கு வசதியாக நிலத்தில் ஆழமாக தோண்டப்படுற குழியை தான் கிணறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உரை கிணறு அப்படின்னா நெய்தல் நிலத்தில் மணற்பாங்கான இடத்துல கிணறு தோண்டும் போது மணல் சரியாமல் இருக்கிறதுக்காண்டி சுடுமண்ணை வச்சு வளையமிட்ட கிணறை தான் உரை கிணறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குட்டை. குளம் போன்ற வடிவத்தில் ரொம்ப சின்ன அளவில் இருக்கிறது தான் குட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இது எல்லாமே சங்ககால நீர்நிலைகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நீரை தெளிவிக்கிறதுக்காண்டி சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட முறை அப்படின்றது தேற்றாங்குட்டை அப்படின்ற விதையை நீரை தூய்மையாக்குறதுக்காண்டி மக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இதை கலித்தொகையில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீர் சேமிப்பு அப்படின்னு சொல்லும்போது அவங்க கண்ணல், சேமச்செப்பு அப்படின்னெல்லாம் நிறைய களங்கள் பயன்படுத்தினதை குறுந்தொகை, நெடுநல் வாடை இதிலெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாழிகை வட்டில், நாழிகை வட்டில் அப்படின்னு சொல்லும்போது ஒரு களத்தில் நீரை நிறச்சி வச்சு அதை சின்ன துளை வழியை கசிய விட்டு அதை வச்சு நாழிகையை கணக்கிடக்கூடிய முறையை தான் நாழிகை வட்டில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி கணக்கு செஞ்சு சொல்லக்கூடியவங்களை என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நாழிகை கணக்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த செய்தி எதில் இருக்குது அப்படின்னா முல்லைப்பாட்டுலையும் அகநானூர்லையும் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி நீர்வழி பயணம் சங்க காலத்தில் நிறையவே நடந்திருக்கு. தமிழர்கள் மிதவை, புனை, கட்டுமரம், தெப்பம் அப்படின்னு சொல்லி நிறைய பயன்படுத்தி நீர்வழி பயணம் செஞ்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த நீரை வந்து எப்படியெல்லாம் பாதுகாப்பாக வைக்கலாம் அப்படின்னா ஆழமான குளம் நிறையா தோண்டணும், அதே மாதிரி நிறைய நீர் விட்டு வளர்க்கணும், மரக்கிளைகளை வளர்க்கணும். இது எல்லாம் சிறுபஞ்சு மூலத்தில் சொல்லப்படக்கூடியது. நன்றி.